இன்னைக்கு காலையிலிருந்து நடிகர் Sathyaraj அவர்கள் பேசிய வீடியோ ஒன்று சோசியல் மீடியாவில் பரவலாக பார்க்க முடிஞ்சது. அதில் அவர் சீமானுக்கு நிறைய பாடம் எடுத்திருக்காரு, இந்த வீடியோவை பார்த்து சக நடிகரான Seeman அவர்கள் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் போட்டிருந்தாங்க. சரி, அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு அவருடைய 17 நிமிஷம் வீடியோ பார்க்கும்போது நமக்கு பல விஷயங்கள் புரிய வந்துச்சு. அதாவது தன்னுடைய வாழ்க்கை அனுபவத்தின் வாயிலா தன்னுடைய சின்ன வயசுல இருந்து திராவிட இயக்கங்கள் எப்படி தமிழை வந்து வளர்க்கறதுக்காக முற்பட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. மேலும் அதை தாண்டி தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்று தான், தமிழுக்கு திராவிடம் தான் அரணா இருக்குது, ஆனால் அது புரிஞ்சிக்காம தமிழ் தேசியத்தை திராவிடத்துக்கு எதிராக நிறுத்த பார்க்குறாங்க, ஆக்சுவலாக இவங்க எதிர்க்க வேண்டியதே ஆரியத்தை தான் அப்படின்னு சொல்லி நேரடியாக பேசியிருந்தாரு. ஸோ இதுக்காக தான் இவருடைய வீடியோவை இன்னைக்கு நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது திராவிட இயக்க தமிழர் பேரவை அமைப்பு சார்பில் திராவிடமே தமிழுக்கு அரண் அப்படின்ற சிறப்பு கருத்தரங்கம் நடந்துச்சு. இந்த கருத்தரங்கத்தில் தான் நடிகர் Sathyaraj அவர்கள் தலைமை ஏற்றிட்டு பேசியிருந்தாரு. அதுல அவர் பல விஷயங்களை பகிர்ந்திருந்தாரு. முதல்ல எடுத்த உடனே திராவிட இயக்கம் தான் தமிழ் உணர்வை வளர்த்து ஊட்டியிருந்தாங்க. என்னுடைய சின்ன வயசுல இருக்கும்போது இந்திய எதிர்ப்பு போராட்டம் தான் எனக்கு தமிழ் மீதான பற்றை இன்னும் அதிகமாகுச்சு. நான் வசதியான குடும்பத்தில் பிறந்ததால எனக்கு இந்த தமிழ் பற்றெல்லாம் கொஞ்சம் தூரமாகவே இருந்துச்சு. ஏன்னா திராவிட இயக்கத்தோட செயல்பாடுகள் பார்த்து தான் எனக்கு தமிழ் மேலே ஒரு ஆர்வமும் அந்த தமிழ் உணர்வும் எனக்கு அதிகமாகுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் திராவிட இயக்க சினிமாக்கள் தமிழ் ஆர்வத்தையும் தமிழ் மொழியோட பெருமிதத்தையும் என்ன மாதிரி 12, 13, 14 வயசுல இருக்கிற இளைஞர்களுக்கு ஊட்டி வளர்த்துருந்தாங்க. மலைக்கள்ளன், நாடோடி மன்னன் போன்ற படங்கள் மூலமா அதில் இருக்கிற பாட்டுகள் மூலமா தமிழ் மேல இருக்கிற பற்றை அவங்க வெளிப்படுத்தியிருந்தாங்க. பராசக்தி வசனத்தெல்லாம் மனப்பாடம் பண்ணி பேசியிருந்தேன். ஸோ தமிழ் மொழியை வளர்த்தெடுத்தது திராவிட இயக்கம் தான் அப்படின்னு சொல்லி நான் பெருமையா சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு திராவிட இயக்கம் தமிழுக்காக நடத்திய போராட்டங்களையும் செயல்பாடுகளையும் திராவிட இயக்கத்தையும் திரைப்படங்களையும் பார்த்து எனக்கு தமிழ் மேல மரியாதை கூடிச்சு. ஆனா கலைஞர் அவருடைய பேச்சை கேட்ட பின்னாடி எனக்கு தமிழ் மேல காதலே வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் அதுக்கு அடுத்து தான் இந்த திராவிட இயக்கத்தை தொடர்ந்து திமுக 67 ஆட்சிக்கு வந்த பின்னாடி முதல் வேலையா அண்ணா அவர்கள் மெட்ராஸ் மாகாணத்துக்கு தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி பேர் சுட்டுறாரு. இதை விட தமிழுக்கு வேற என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. மேலும் அதுக்கு அடுத்து தான் முக்கியமான விஷயத்துக்கே வராரு. அதாவது திராவிட இயக்கத்தை தாண்டி தமிழுக்காக தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கிறோம் அப்படின்னா நீங்க 10 ஸ்டெப் முன்னாடி எடுத்துட்டு போகணும். ஆனா தமிழ் தேசியத்தை திராவிடத்துக்கு எதிர்வினையா தான் கட்டமைக்கிறாங்க அப்படிங்கறதான் எனக்கு வருத்தமான விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கடுத்து தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒண்ணுக்கு ஒண்ணு கலந்தது தான் அப்படின்னு சொல்றதுக்காக சில விஷயங்களை அவர் குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. அதாவது 83, 85 ஈழ போறப்போ திராவிட இயக்க தோழர்கள் தான் பெருசா முன்ன நின்று போராட்டங்கள் நடத்திருந்தாங்க. மேலும் மேடையில் இருக்கிற சுபவீ ஐயாவை காட்டி நீங்க 2 வருஷம் ஜெயிலில் இருந்திருப்பீங்க தானே அப்படின்னு கேட்டு இவங்க எல்லாத்தையும் தாண்டி வைகோ அவர்கள், கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள், விடுதலை ராஜேந்திரன் அவர்கள், குளத்தூர் மணி அவர்கள் அப்படின்னு திராவிட இயக்க தலைவர்களும் திமுக தொண்டர்களும் தான் அப்போ ஈழ தமிழர்களுக்காகவும் தமிழ் தேசியத்துக்காகவும் முன்னாடி நின்னாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பகிர்ந்துக்கிறாரு. அதாவது அந்த போராட்டத்தப்போ எம்ஜிஆர் ஆட்சியில ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுச்சு. அந்த ஆயுதங்களை திரும்ப பெற கோரி பிரபாகரன் அவர்கள் உண்ணாவிரதம் இருக்கும்போது பெரியாரிய தோழர்கள் தான் எம்ஜிஆர் கிட்ட முறையிட்டு அந்த ஆயுதங்களை திரும்ப பெற வச்சாங்க.
அதே சமயம் பிரபாகரன் அவர்களுடைய உண்ணாவிரதத்தை ஜூஸ் கொடுத்து முடிச்சு வச்சதே திராவிடர் கழக தலைவரான வீரமணி அவர்கள் தான். ஸோ இந்த ரெண்டு பேத்துக்குள்ளேயும் எந்த அளவுக்கு ஒருத்தர் மேல ஒருத்தர் மரியாதை இருக்குது அப்படின்றத இங்கேயே நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அடுத்து பிரபாகரன் அவர்கள் கியூபாவுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருந்தாரு. நாங்க தமிழ் பேசக்கூடியவர்கள், திராவிட குடும்பத்திலிருந்து வந்த தமிழ் மொழி உலகெங்கும் பேசப்பட்டுட்டு வருது அப்படின்னு சொல்லி பெருமிதமா எழுதியிருந்தாரு. ஸோ இதை விட மிகச்சிறந்த உதாரணமா நம்ம வேற எங்கேயும் சொல்ல முடியாதுங்க அப்படின்னு சொல்லி எந்த பிரபாகரன் வச்சு இங்க ஒரு tamil desiyam அப்படின்னு உருவாக்கி திராவிட எதிர்ப்பை Seeman பரப்பிட்டு இருக்காரோ அதே பிரபாகரன் முன் வச்ச திராவிட குடும்பத்திலிருந்து தான் தமிழ் வந்திருக்குது அப்படிங்கிற வாதத்தை Sathyaraj அவர்கள் முன் வச்சிருக்கிறாரு. ஸோ அதுக்கடுத்து சில விஷயங்களை சொல்லிட்டு ரொம்ப முக்கியமான இடத்துக்கு வராரு. அதாவது தமிழ் தேசியத்தை ஆரியத்துக்கு எதிராக தான் நம்ம நிறுத்தணுமே தவிர திராவிடத்துக்கு எதிராக நிறுத்தக்கூடாது. அது ரொம்ப தப்பான விஷயமா நான் பார்க்குறேன். ஸோ தமிழ் தேசியத்தை திராவிடத்துக்கு எதிராக நிறுத்துறது அப்படிங்கிறது அறிஞ்சோ அறியாமலோ, தெரிஞ்சோ தெரியாமலோ, இல்லை தெரிஞ்சோ ஆரியத்துக்கு துணை போகிற விதமாக தான் அமையும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த வார்த்தைகள் தான் சீமானா டைரக்டா அட்டாக் பண்ணியிருக்கிறாரு Sathyaraj அவர்கள் அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியால சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே ஆரியத்துக்கு ஆதரவாக போகும் பட்சத்தில் இங்க ஆரியம் வந்து சாஸ்திர சம்பிரதாய மூட நம்பிக்கைகள் பெருகும், சாதிய கொடுமைகள் அதிகமாகும். ஸோ அதெல்லாம் வராமல் இருக்க திராவிட இயக்கமும் திமுகவும் தான் அரணா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கடுத்து ஆரியம் திராவிடத்தை எதிர்க்கலாம், ஆனா நீங்க ஏன் எதிர்க்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ ஒட்டுமொத்தமான இவருடைய உரையில சீமானுக்கு எதிரான நிறைய விஷயங்களை இவர் பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஏன் இந்த ஒட்டுமொத்த நிகழ்ச்சியுமே Seeman கட்டவிழ்த்து விட்டுருக்கிற மிகப்பெரிய பிரச்சாரத்துக்கு எதிரான விஷயம் தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சமீபத்தில் விஜய் அவர்கள் மாநாட்டில் தமிழ் தேசியமும் திராவிடமும் தமிழ்நாட்டுடைய இரு கண்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை தொடர்ந்து பேசின Seeman அவர்கள் அது எப்படிங்க ரெண்டுத்தையும் ஒன்னா சொல்ல முடியும், விஷமும் விஷம் முறிக்கிற மருந்தும் ஒன்னா அப்படின்னு சொல்லி திராவிடத்தை விஷம் அப்படின்னு பேசியிருந்தாரு. ஸோ இந்த வேறுபாட்டை Seeman பேசிட்டு இருக்கிற சமயத்துல தான் இப்போ Sathyaraj அவர்கள் பேசியிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. இந்த மூணு பேரும் பேசின விஷயத்துக்கு கூட இப்போ செய்திகள்ல கம்பேர் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ Sathyaraj அவர்கள் சொன்ன மாதிரி தமிழ் தேசியத்துக்கும் ஈழ போராட்ட விடுதலைக்கும் பிரபாகரன் அவர்களுக்கு தூணாகவும் துணையாகவும் திராவிட இயக்க தோழர்கள் இருந்திருக்கிறாங்க. இதை பல்வேறு தருணத்துல கொளத்தூர் மணி அவர்களும் சுபவீர பாண்டியன் அவர்களும் தெரிவிச்சுட்டே இருக்கிறாங்க. ஆனா தொடர்ச்சியா நாங்க தான் பிரபாகரனோட உண்மையான தம்பிகள், நீங்கெல்லாம் போலிகள் அப்படின்னு சொல்லி வரலாற்றை மறைக்கிற விதமா Seeman ஒரே ஒரு போட்டோ வச்சுக்கிட்டு திராவிட எதிர்ப்பை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கு ஒட்டுமொத்தமா பதிலடி கொடுக்குற வகையில தான் இப்போ Sathyaraj அவர்கள் பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ உண்மையை விட வெறுப்பு சீக்கிரமா பரவும் அப்படின்னு சொல்ற மாதிரி Seeman அவர்கள் கடந்த 10-15 வருஷமா வெறுப்பை மட்டுமே பேசிட்டு இருக்கிறாரு. அந்த வெறுப்பு தான் சீக்கிரமாகவே பரவிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதையெல்லாம் அழிக்கிற வகையில தான் Sathyaraj அவர்களுடைய பேச்சு மாதிரி தொடர்ச்சியா இந்த மாதிரி வரலாற்றை பதிவு செய்யக்கூடிய பேச்சுக்களும் இப்படி தமிழ் பிளஸ் திராவிடம் அப்படின்னு கூட்டங்கள் மற்றும் நிகழ்ச்சிகளை நடத்துறதும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப அவசியமா இருக்குது. அதை தான் இப்போ முன்னெடுத்து சென்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ சகர நடிகரான Sathyaraj அவர்களோட பேச்சை பார்த்தாவது தற்காலத்தில் பல படங்களை நடிச்சிட்டு வர Seeman அவர்கள் திருந்துவாரா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வியா இருக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.